அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். அப்பா ஜோதிட சூத்திரம் A J S Aatma Jeeva sharira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு ஏன் திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம என்ன விட சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தா, திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயிர்காரகத்துவத்தை தனியாக பிரித்தெடுத்து பலன் சொல்லும் முறை அப்படின்னு சொல்றோம். ஒரு தொழிலுக்காக, வீடு கட்டுறதுக்காக, வியாபாரத்துக்காக, படிக்கிறதுக்காக, வெளிநாட்டுக்கு போறதுக்காக இது மாதிரியான லோகாயுத, அதாவது உலகியல் சம்பந்தப்பட்ட மற்ற எல்லாவற்றுக்குமான பலனை பார்க்கக்கூடிய வழிமுறைகள் வேறு. ஆனால் திருமண பொருத்தம் என்று வந்துவிட்டால் அது உயிர்காரகத்துவமாக மாறுகிறது. ஜோதிடத்திலே இரண்டு மிகப்பெரிய பிரிவு, ஒன்று உயிர்காரகத்துவம், மற்றொன்று பொருள் காரகத்துவம். பொருள் காரகத்துவத்தை கொண்டு உயிர்காரகத்துவ பலன்களை தீர்மானிக்க முடியாது. அதனால் பலரும் ஜோதிடத்திலே திருமண பொருத்தம் பார்ப்பதிலே ஏன் பின்வாங்குகிறார்கள், பின்னடைவு ஏற்படுகிறது, தோல்வி ஏற்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் பலருடைய வாழ்க்கை மிகவும் அபாயகரமான நிலைக்கு சென்றுவிட்டது. பொருத்தம் பார்த்தவர்கள் பார்த்து சொன்னபடி நடக்கவில்லை. யோகமாக ஜாதகம் இருக்கிறது என நினைத்து திருமணம் செய்தார்கள், அவர்கள் வாழவே இல்லை. யோகம் எங்கே போனது என்ற கேள்விக்கு அங்கு பதிலில்லை. யோகம் என்பது பலன்களை குறிப்பதாக இருந்தாலும் கூட அந்த யோகங்கள் உயிர்காரகத்துவத்திற்கு எப்படி பயன்படுகிறது, பொருள் காரகத்துவத்திற்கு எப்படி பயன்படுகிறது என இரண்டு நிலைகளில் ஜோதிடம் இயங்குகிறது. இந்த இரண்டு பிரிவுகளை பிரிக்க தெரியாத பலரும் இதில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தோல்வியை சந்திக்கின்றனர். அவர்கள் தோல்வியை சந்திப்பதோடு அல்லாமல் அந்த குடும்பமும் தோல்வியில் முடிகிறது, அவருடைய வாழ்க்கையும் தோல்வியில் முடிகிறது. இது யார் மீதும் நாம் சொல்லக்கூடிய குற்றமும் குறையும் அல்ல, விதியின் பயன் என்று கூட நாம் அதை கடந்து சென்று விடலாம். ஆனாலும் கூட ஜோதிட சாஸ்திரத்திலே திருமண பொருத்தம் பார்ப்பதற்கான உண்மையான மூல விதிகள் இருக்கின்றன. அவற்றை ஒருங்கிணைத்து பலன் கூறக்கூடிய பொருத்தம் பார்க்கக்கூடிய வழிமுறைதான் அப்பா ஜோதிட சூத்திரம். திருமண பொருத்த திறவுகோல் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இப்போ இந்த ஜாதகத்திற்கு இவர் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தார், சூரியன் நட்சத்திரத்திலே பிறந்தார். இவர் உத்திரம் நட்சத்திரத்திலே இருந்து எண்ணும் பொழுது உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை ஏழாவது நட்சத்திரத்திலே சூரியன் அமர்ந்திருக்கிறார். இவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் என்ற இடத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரமாகிய வதை நட்சத்திரத்திலேதான் இவருடைய ஜென்ம நட்சத்திராதிபதி அமர்ந்திருக்கிறார். இதற்கு என்ன செய்வது? இது ஏழாவது நட்சத்திரத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வதை செய்யும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. சில சில காரணங்களால் வதை குறைவாகவும் வதை இல்லை என்றும் வதைப்பதில்லை என்றும் சில கோட்பாடுகளால் சில நேரங்களில் சில நட்சத்திரங்களுக்கு விதிவிலக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் ஏழாவது நட்சத்திரம் என்பது வதை நட்சத்திரமா என்று கேட்டால் ஆம் என்று சொல்லக்கூடிய நிலை. இப்பொழுது இங்கே சூரியன் வதையில் மாட்டிக்கொண்டார். இவருடைய சூரியன் என்ற நட்சத்திரம் கேட்டை என்பதால் இவருடைய திரிகோண நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்திலே கேது இருப்பதால் சூரியனும் கேதுவும் திரிகோணத்திலே ஒன்றாக இருப்பதால் இவர் வேதையில் மாட்டிக்கொண்டார், இது வதையில் மாட்டிக்கொண்டார் என்றால் இவருடைய திரிகோணத்திலே கேதுவும் இருப்பதால் இவருக்கு தொடர்பில் அவரும் இருக்கிறார் என்று பொருள். இப்பொழுது சந்திரனை கொண்டு வர முடியாது என்று ஏற்கனவே பார்த்தாகிவிட்டது. சரி, சூரியன் அவர் நின்ற எட்டாம் பாவ அதிபதி சாரத்தில் இருக்கிறார் என்பதை நீங்கள் பாருங்கள். சூரியன் அவருக்கு எட்டாம் பாவாதிபதி யார்? புதன். சூரியன் நின்றது புதன் சாரத்திலே. புதன் லக்னத்திற்கு அட்டமாதிபதி, அவர் சாரத்திலே ஏறினார். அவர் லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்திலே அமர்ந்தார். அமர்ந்து தன் பாவமாகிய எட்டாம் பாவத்தை பார்த்தார்.
ஒரு பாவாதிபதி தன் பாவத்தை பார்த்தால் அந்த பாவம் பலப்படும் என சாஸ்திரம் கூறுகிறது. புதனானவர் எட்டாம் பாவ அதிபதியாகி இரண்டாம் பாவத்தில் அமர்ந்து அங்கிருந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் பாவத்தை பார்ப்பதால் எட்டாம் பாவம் பலப்பட்டு விட்டது. அட்டமாதிபதி பலம் பெற்றுவிட்டார். சூரியன் நின்றதோ அட்டமாதிபதி சாரத்திலே, அவரோ இரண்டாம் பாவத்திலே அமர்ந்து எட்டாம் பாவத்தை பார்வையிடுகிறார். எட்டாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்தை பார்த்தால் எட்டாம் பாவம் பலப்படும். அட்டமாதிபதி தான் நின்ற இடத்தை கெடுப்பார் என்பது பொதுவாக விதி. இந்த ஆறு குடைவர்கள், எட்டு குடைவன், பனிரெண்டு குடைவர்கள் துஸ்தான அதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எங்கே அமர்ந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் துஸ்தான அதிபதிகள். அட்டமாதிபதி இரண்டாம் பாவத்தில் அமர்ந்தால் குடும்பத்தை கெடுப்பான். எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் களத்திர தோஷம் உண்டாகும். அட்டமாதிபதி சாரம் ஏறி அந்த அட்டமாதிபதியாகிய புதன் இரண்டாம் பாவாதிபதியான குரு, குடும்பாதிபதியான குருவுடன் ஒன்றாக கூடி, இருவரும் ஒன்றாக கூடி கேது சாரம் ஏறினார்கள். மூல நட்சத்திரத்தில் இருவரும் அமர்ந்து கேது சாரம் ஏறினார்கள். கேது பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்து மீண்டும் புதன் சாரம் அட்டமாதிபதி சாரத்தில் அவரும் ஏறுகிறார். சூரியனும் அட்டமாதிபதி சாரம், கேதுவும் அட்டமாதிபதி சாரம், இரண்டாம் பாவத்தில் நின்ற குரு பகவானும் எட்டுக்குடையவனுடன் கூட்டு. இது களத்திர தோஷ ஜாதகம். அதாவது குடும்பம் அமைவதிலே இங்கே சிக்கல் இருக்கிறது. இரண்டாம் பாவ அதிபதி அட்டமாதிபதியுடன் கூடி எட்டாம் பாவத்தை பார்ப்பதால் கொடுத்து கெடுப்பான் என்ற விதி எங்கே செயல்படுகிறது. இந்த விதி ஏற்கனவே விதியாக இருக்கிறது. இந்த விதி செயல்படாமல் தடுக்கக்கூடிய விதியை கண்டறிந்து அதற்கான கிரகத்தை பொருத்தம் சேர்த்து அந்த விதி செயல்படாமல் தடுத்து விதியை மதியால் வெல்வதுதான் ஜோதிட சாஸ்திரத்தினுடைய மகிமை. இப்ப ஏற்கனவே ஒரு விதி இதுல இருக்கு. அந்த விதி செயல்படணுமா செயல்படக்கூடாதா, அல்லது அந்த விதியை கடந்து நாம் பயணிப்பதற்கு என்ன பாதை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ராகு திசை நடக்கிறது. ராகு செவ்வாய் சாரம் இருக்கிறார், செவ்வாய் சுக்கிரன் சாரம் இருக்கிறார்.
இரண்டாம் பாவத்திலே செவ்வாய் இருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பு. சுக்கிரனும் இரண்டாம் பாவத்திலே இருக்கிறார். செவ்வாய் சுக்கிரன் சாரம் ஏறினார். ராகுவுக்கு ஜீவா சரீரா இருக்கிறது. இரண்டாம் பாவ தொடர்பில் இருக்கிறார்கள். அப்படியானால் கேது புத்தி நடக்கிறது. கேது லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்து இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய புதன் சாரம் ஏறினார். இரண்டாம் பாவ தொடர்பும் இருக்கிறது. ஆனால் அவர் அட்டமாதிபதியாக இருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பை கொடுக்கும் பொழுது எட்டாம் பாவ தொடர்பையும் சேர்த்தே கொடுப்பார். எனவே குடும்பத்தை கொடுப்பார், அதே சமயத்தில் குடும்பத்தை கெடுப்பார். அப்படியானால் ராகு திசை கேது புத்தி திருமணத்திற்கு உகந்த காலமா என்ற கேள்வியை நீங்கள் கவனிக்கணும். ராகு திசையிலே கேது புத்தி உகந்த காலமா? பாவத் தொடர்பு இரண்டாம் பாவத் தொடர்பை தரக்கூடிய அதே நேரத்திலே இரண்டாம் பாவாதிபதியுடன் கூடியிருப்பவர் அட்டமாதிபதி எட்டை பார்க்கிறார். எனவே எட்டாம் பாவம் சேர்ந்தே செயல்படும் என்ற விதியின் கீழ் சூரியனும் எட்டுக்குடையவன் சாரம், கேதுவும் எட்டுக்குடையவன் சாரம். ராகு திசையில் கேது புத்தி நடக்கிறது. இரண்டாம் பாவ தொடர்பு, லக்ன தொடர்பு எல்லாம் கிடைத்தாலும் கூட ஏழாம் பாவ தொடர்பை சுக்கிரன் தருவார். ராகு செவ்வாய் சுக்கிரன் ஏழாம் பாவ தொடர்பு ராகுவுக்கும் கிடைத்திருக்கிறது. சுக்கிரன் இங்கே ரிஷபராசிக்கு வரும் பொழுது நிச்சயமாக திருமணம் கூடும். இப்பொழுது இந்த சுக்கிரன் கோச்சாரத்திலே ரிஷபராசிக்கு வரும் பொழுது திருமணம் கூடும். ஆனால் சர்வ ஜாக்கிரதையாக பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், கேது பகவான் நின்றது அட்டமாதிபதி சாரமாக இருப்பதால் அவர் குடும்பாதிபதியுடன் கூடி குடும்பஸ்தானத்திலே நின்று எட்டாம் பாவத்தை பார்ப்பதால் கொடுத்து கெடுத்து விடுவார். இந்த விதி இந்த ஜாதகத்தில் இருப்பதால் இதற்கு பொருத்தம் சேர்க்கக்கூடிய ஜாதகத்திற்கு அந்த ஜாதகம், இது வந்து ஆண் ஜாதகம், இதற்கு ஒரு பெண்ணின் ஜாதகத்தை பொருத்தும் பொருத்தம் சேர்க்கும் பொழுது அந்த பெண்ணின் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இல்லாத ஜாதகமாக இருக்க வேண்டும். இதற்கு களத்திர தோஷம் இருக்கிறது, பெண்ணிற்கு களத்திர தோஷம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் அந்த பெண்ணின் ஜாதகத்திலே இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியும் அந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திராதிபதியும் வசியத்தோடு ஒருவரை ஒருவர் பிரியாமல் வசியத்தோடு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை இணைத்தால் இந்த தோஷத்தை அந்த ஜாதகம் வென்றெடுக்கும். இப்படித்தான் பொருத்தம் பார்க்க வேண்டும். இதில் இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்குவதற்கு இதற்கு சேர்க்கக்கூடிய பெண்ணினுடைய ஜாதகத்திலே அதை வென்றெடுக்கும் வழிமுறைகளை கண்டறிந்து அதற்கு தகுந்த ஜாதகத்தை இணைத்தால் நிச்சயமாக களத்திர தோஷம் உண்டாகாமல் நீடூழி வாழ்வார்கள். வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்பதை உங்களுக்கு தெரிவித்து, எப்படிப்பட்ட தோஷ ஜாதகங்களுக்கும் கூட நாம் பொருத்தம் சேர்க்கக்கூடிய வழிமுறைகளை சரியாக கடைபிடித்தால், உண்மையாக கடைபிடித்தால், நேர்மையாக கடைபிடித்தால் நிச்சயம் அந்த ஜாதகத்திற்கும் சாப விமோசனத்தை தர முடியும், தோஷ பரிகாரமாக அமையும் என்பதை கூறி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.